வாழ்க எங்கள் ஐயா காமராஜர், வளர்க அவரது புகழ். வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ். அதாவது பாசத்துக்குரிய மாண்புமிகு முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களுடைய ஒன்பதாம் ஆண்டு நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. அம்மையாருடைய ஆத்மா சாந்தியடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அம்மையாரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களை புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையிலே இருந்த நேரம் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். உண்மையிலேயே புரட்சி கலைஞர் நல்ல ஆரோக்கியத்தோடு இருந்திருந்தால் கண்டிப்பாக அந்த மருத்துவமனைக்கு உள்ளே ஜெயலலிதா அவர்களுக்கு என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை இந்த மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டியிருப்பார். துரோகியாக இருந்தாலும் சரி, எதிரியாக இருந்தாலும் சரி, புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வாழ வைத்துத்தான் வணக்கம். ஏனென்றால் ஜெயலலிதா அவர்கள் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நேரம் யாருக்கும் அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. ஏன் என்று கேள்வி கேட்டு கண்டிப்பாக அவர்களுடன் போராடி புரட்சி தலைவி அவர்களுக்கு மருத்துவமனையிலே என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை இந்த மக்களுக்கும் இந்த தொண்டர்களுக்கும் கண்டிப்பாக வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார். துரதிர்ஷ்டவசம் அது முடியாமல் போய்விட்டது. அவருடைய ஆத்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க விஜயகாந்த், வளர்க அவரது புகழ்.